வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நாடெங்கும் கோடை மழை எப்படி இருக்கும், அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை, அதனைத் தொடர்ந்து தென் மாநிலங்களிலே வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் பார்ப்போம். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தால் மேற்கத்திய இடையூறு, அதாவது ஈரான், ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக ஓமன் வளைகுடாவுக்கு நெருக்கமாக வந்த அந்த மேற்கத்திய இடையூறு தாழ்வு துபாயில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியது நினைவிருக்கலாம். இருபத்தைந்து சென்டிமீட்டர் தான் பெய்தது, அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியது, ஏதோ நூறு சென்டிமீட்டர் பெய்தது போல. ஆனால் வடிகால் வசதிகள், முன்னேற்பாடுகள், அதாவது அங்கே தேவையில்லாத பட்ச காரணத்தினால அங்கே வடிகால் வசதி செய்யாத செய்யாததன் காரணமாக எதிர்பாராமல் பெய்த மழைப்பொழிவு பாதிப்பை ஏற்படுத்தியது. அன்றோடு அது நிறைவடைந்து விட்டது. அங்கே புயல் ஏதும் தாக்கவில்லை, அங்கே எந்தவித ஒரு வலுவான நிகழ்வும் இல்லை. அந்த நிலையில அந்த நிகழ்வானது இந்தியாவின் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் அருகே செயலிழந்த நிலையில வந்தடைந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மேற்கத்திய இடையூறு சுழற்சி பஞ்சாப் மற்றும் காஷ்மீர், ராஜஸ்தானோட வடக்கு வடமேற்கு பகுதிகளில் ஆலங்கட்டி மழைப்பொழிவை கொடுத்தது. பிறகு அந்த நிகழ்வானது தொடர்ந்து செயலிழந்த நிலையில அதே இடத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அனல் காற்றும் வெப்ப அலையில் சிக்கி தவித்த பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் தற்பொழுது குளிர்ந்த சீதோஷ்ண நிலை நிலவும் நிலையில மேகமூட்டத்துடன் உள்ள வானிலை வெப்பம் தணிந்த நிலையில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக இமயமலையில் ஏற்கனவே பயணித்த மேற்கத்திய இடையூறு அருணாச்சல பிரதேசத்தை அடைந்து அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அருணாச்சல பிரதேசத்தில் ஐஸ் கட்டி மழை, பனி உருகு மழை எல்லாமே இமயமலையை ஒட்டிய பகுதிகளில் கொடுத்து வருகிறது. வடகிழக்கு மாநிலங்களின் தெற்கு பகுதியில் தொடர்ந்து வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வங்கதேசத்தில் நாற்பத்தோரு டிகிரி நாற்பது டிகிரி வரைக்கும் வெப்பம் உயர்ந்து அனல் காற்று வீசுகிறது.
வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருக்கூடிய உயரழுத்தம் கடிகார சுற்றில் சுழலும் பொழுது வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களின் கடலோரப் பகுதி வழியாக நுழையும் அந்த காற்று தமிழ்நாட்டின் வடகடலோரம் வழியாக, ஆந்திர கடலோரம் வழியாக, ஒடிசா கடலோரம் வழியாக மேற்கு வங்கம் வரைக்கும் அது பயணித்து வெப்ப அலையை ஏற்படுத்துகிறது. இரவு பகல் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த காற்று இரவு நேரத்தில் சூரியன் இல்லாத காரணத்தினால குளிர்ந்த சீதோஷ நிலை ஒட்டுமொத்த வங்க கடலோரம் நீடிக்கும். அதே நிலையில் பகலில் கடும் அனல் காற்றை ஏற்படுத்தும் வண்ணம் அந்த காற்று வெப்பமடைந்து வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம் வரைக்கும் பயணிக்கிறது. இது தொடரும். உடனடியாக அந்த இடத்தில் மழைக்கு வாய்ப்பில்லை. மே மாத மத்தியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை மண்டலம் அது தீவிரமடைந்து புயலாக மாறி வடக்கே செல்லும் வரை இதே வெப்பம் வங்கக்கடலோரம் தமிழ்நாடை விட ஆந்திர பிரதேச கடலோரம் கூடுதலாகவும், அதை விட கூடுதலாக ஒடிசாவும், அதை விட கூடுதலாக மேற்கு வங்கமும் நீடிக்கும். கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளில் கடும் வெப்பம் நிலவுகிறது. உள்ளேயும் வெப்பம் நிலவுகிறது. அதாவது தமிழ்நாட்டில் உள்ளே நுழையக்கூடிய காற்று உள் மாவட்டங்களில் அனல் காற்றை கொடுக்கிறது. இந்தியாவிலேயே அதிக வெப்பமான மாநிலம்னு பார்த்தீங்கன்னா இப்பொழுதைக்கு தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், அடுத்தபடியாக ஒடிசா, தெலுங்கானா மற்றும் மேற்கு வங்கம். ஆனால் இப்பொழுதைக்கு தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மேற்கு பகுதியில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கிறது. புழுக்கமான வானிலையுடன் மேகமூட்டத்துடன் தெலுங்கானாவில் நீடித்து கொண்டிருக்கிற நிலையில் மழை இல்லாத வானிலை வறண்ட வானிலையாக, இடிமழை ஏதும் இல்லாத வறண்ட வானிலையாக மேற்கு வங்க மாநிலம், ஒடிசா கடலோரம், மேலும் ஆந்திர பிரதேசம், ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு மற்றும் கடலோர பகுதிகள் மற்றும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட பகுதிகளும் வறண்ட வானிலையுடன் கடும் வெப்ப அலையுடன் நீடிக்கிறது. இந்த நிலை தொடரும். வரக்கூடிய மே மாத முதல் வாரம் முழுவதுமாக இது தொடரும். கேரளா மற்றும் கர்நாடகாவில் மட்டும் மழைப்பொழிவு இருக்கும், அது தொடர்ந்து கொண்டு இருக்கும். ஆனால் அது ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் கொடுக்கும். கடந்த சில நாட்கள் பெய்த மழைப்பொழிவை விட கர்நாடகாவிலே நேற்று சற்று தீவிரம் குறைந்திருக்கும், இன்றைக்கு அதை விட தீவிரம் குறைந்திருக்கும். ஒரு சில இடங்களிலே கர்நாடகாவிலே மழை இருந்து கொண்டிருக்கும், கேரளாவிலே சற்று கூடுதல் பரப்பில் மழை இருந்து கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஓரிடங்களில் மட்டுமே மழைப்பொழிவு கிடைக்கும். குறிப்பிடும்படியான ஒரு பெரிய ஒரு மழைப்பொழிவு மே முதல் வாரம் வரைக்கும் இல்லை. மே இரண்டாவது வாரத்திலிருந்து மழைப்பொழிவு முதல் வாரத்தின் பின்பகுதி இரண்டாவது வாரத்திலிருந்து கேரள எல்லையோரம் தொடங்கும் மழை, பிறகு கர்நாடக எல்லையோரம், பிறகு தென் மாவட்டங்களுக்கு தொடங்கி மே இரண்டாவது வாரத்தின் பின்பகுதி மே மத்தியில் வலுவான வங்கக்கடல் நிகழ்வு காரணமாக சற்று கூடுதல் பரப்பிலே தமிழ்நாட்டிலே மழை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. நெருங்கி வந்தால் தாழ்வு மழை, நெருங்காமல் அப்படியே விலகியே சென்றால் ஒடிசா மேற்கு வங்கத்திற்கு சென்றால் அது வெப்பசலன இடிமழை பொழிவை கூடுதலாக்கும். வெப்பசலன இடிமழை பொழிவு என்பது வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவு கொடுக்கும் மழைப்பொழிவு மே மாதத்தில் இருக்கிறது. தற்பொழுது வெயிலும் அனலும் புழுக்கமும் வியர்வையும் மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் மே மாத மத்தியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு, காற்றுடன் மழைப்பொழிவு. நேற்றைக்கு கர்நாடக எல்லையோரம் தாளவாடி பகுதியில், ஈரோடு மாவட்டம் தாளவாடி பகுதிகளில் நான்காவது நாளாக மழை. அரை மணி நேரம் பெய்தாலும் அது காற்றுடன் மழைப்பொழிவை கொடுத்தது. பத்து நிமிடம் பெய்தாலும் அது ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. ஆக கடும் வெயில் மட்டும் வாட்டி வதைத்த நிலையில் கிழக்கு காற்று மேற்கு காற்று இரண்டும் மலைப்பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்தி கேரளா கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கிறது. இந்த நிலை தொடர்ந்து கொண்டிருக்கும் அதே வேளையில் மே இரண்டாவது வாரத்திலிருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கெடுக்க தொடங்கி இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில் பரவலாகும் தமிழ்நாட்டிலே வங்க கடலோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும் அந்த மழைப்பொழிவு மே இறுதி நாட்களிலே ஒட்டுமொத்த தென் தென்னிந்தியாவிற்கே ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில், குறிப்பாக கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மே இறுதி பத்து நாள் அரபிக்கடல் காற்று சுழற்சி மற்றும் குமரிக்கடல் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் நிலவக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இந்த மே இறுதி நிகழ்வு தென்மேற்கு பருவமழையை தொடங்கியது போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வட மாநிலங்களிலே படிப்படியாக வெப்பம் உயரும். தற்பொழுது வங்கக்கடலோரம் மட்டுமே அதிக வெப்பத்தை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற நிலையில் உயரழுத்தம் படிப்படியாக மே முதல் வாரத்திலிருந்து, அதாவது வங்கக்கடல் நிகழ்வு வடக்கு நோக்கி வரும் பட்சத்தில் உயரழுத்தமானது இடம்பெயரும், பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு அதிக வெப்பத்தை கொடுக்கும். ஆக படிப்படியாக வங்கக்கடலோர வெப்பம் என்பது உள் மாநிலங்களுக்கும் மேற்கும் வடமேற்கு மாநிலங்களுக்கும் வெப்பம் உயர்வை எடுத்து செல்லும் அமைப்பை ஏற்படுத்தும். ஆக மே இறுதியில் தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அதே வேளையில் வட மாநிலங்களுக்கு வெப்ப அலையும் இடிமின்னல் மழைப்பொழிவும் இருக்கும். இந்த ஆண்டு ஆசியா, ஐரோப்பிய கார்பன் வாயுக்கள், தூசு மாசுக்கள், காற்றின் போக்குவரத்து காரணமாக இந்தியாவின் இமயமலை அடிவார பகுதிகளிலையும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் ஆங்காங்கே குவிக்கிற காரணத்தினாலேயும் பொதுவாக வங்கக்கடலோரம் மற்றும் பசிபிக் கடலோரம், தென்சீன கடலோரமெல்லாம் காற்றின் போக்குவரத்து இந்த காற்றை தேக்குகிற காரணத்தினால ஒட்டுமொத்த தெற்காசிய தென்கிழக்காசியாவிலே தென்மேற்கு பருவமழைக்கு முன்பு பெய்யக்கூடிய கோடை மழையில் கடுமையான இடிமின்னல் இருக்கும். குறிப்பாக இந்தியாவிலே பீகார் உள்ளிட்ட இமயமலை ஒட்டிய மாநிலங்களிலே இடிமின்னல் தாக்குதல் கோடை மழையில் கடுமையாக இருக்கும். மே மற்றும் ஜூன் மாதங்களிலே பருவமழை தொடங்கும் வரைக்கும், ஜூலை பதினைந்து தான் பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கும். கொஞ்சம் முன்னாடி தொடங்கினா ஜூலை முதல் வாரத்தில் தொடங்கும். ஜூலை முதல் வாரம் பாகிஸ்தான் எல்லையோரம் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இறுதிக்கட்ட உச்சபட்ச இடிமின்னல் மழைப்பொழிவு நாடெங்கும் இருக்கும். கடுமையான அனல் காற்றும் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் நீடிக்கும். பருவமழை தெற்கே தொடங்கினாலும் வட மாநிலங்களிலே அனல் காற்றும் இடிமின்னலும் தொடரும். படிப்படியாக முன்னேறி ஜூலை முதல் வாரத்தில் பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கும் பருவமழை. அதாவது கேரளாவிலே ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் வலுவான நிகழ்வால் தொடங்கக்கூடிய ஒரு தென்மேற்கு பருவமழை, அந்த அமைப்பு தீவிரமடைந்து கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையாகவும் கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழையாகவும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்திற்கு பருவமழைக்கு முந்தைய மழைப்பொழிவு கொண்டு வரும் ஒரு நிகழ்வாக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஜூலை முதல் வாரம் வரைக்கும் பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும். தென் மாநிலங்களிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் படிப்படியாக மெல்ல முன்னேறி ஜூலை பத்து தேதி பதினைந்து தேதி வரைக்கும் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் முன்னேறி மழைப்பொழிவை தொடுக்கும் வரைக்கும் வட மாநிலங்கள் கடும் வெப்பத்தின் பிடியில் இருக்கும். இடிமின்னல் மாலை இரவு மழைப்பொழிவும் இருக்கும். தமிழ்நாட்டில் அதாவது கேரள எல்லையோர பகுதிகளில் மே இறுதியிலிருந்து கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி ஜூன் முதல் வாரத்திலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி அந்த நிகழ்வு விலகி சென்றதும் சற்று தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை நீடிக்கும். பிறகு ஜூலை முதல் வாரத்தில் மீண்டும் ஒரு வலுவான நிகழ்வு தொடங்கி ஜூலையில் மிகச்சிறப்பான ஒரு மழைப்பொழிவை கோவாவை மையமாக வைத்து மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவை கர்நாடகாவிற்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வடக்கு கேரளா அதை விட சற்று குறைவாக மத்திய கேரளா, அதை விட சற்று குறைவாக தெற்கு கேரளாவில் ஜூலை மழை அமையும். ஆனால் மே ஜூன் மழை ஒட்டுமொத்த கேரளாவிற்கு சிறப்பான மழை இருக்கும். நிகழ்வு எங்கே நெருங்கி வருகிறதோ, செட்டிங் எங்கே செட் ஆகிறதோ அங்கே அதிக மழை தரும். பரவலான தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் கிடைக்காது. ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவை தரும் அமைப்பு தெரிகிறது. ஜூலை பதினைந்து தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழை மெல்ல தீவிரமடையும். ஆகஸ்ட் செப்டம்பரில் தாமத தென்மேற்கு பருவமழை சிறப்பான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தற்பொழுது பாசிட்டிவ் ஐஓடியும் எல்னினோவும் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. எல்னினோ நடுநிலையை நோக்கி நடுநிலை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பாசிட்டிவ் ஐஓடி வெப்பம் சற்று உயர்ந்திருக்கிறது. மீண்டும் குறைந்து நடுநிலை ஆகி நெகட்டிவ் ஐஓடியாக, அதாவது இலங்கை மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட கடற்பகுதி வெப்பம் உயர்ந்து குமரிமுனை மற்றும் சோமாலியா இடைப்பட்ட பகுதி வெப்பம் சற்று குறைந்து பாசிட்டிவ் ஐஓடி என்பது நடுநிலையாக மாறி நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். வடகிழக்கு பருவமழை தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் நேரத்தில் நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லாடின் அமைப்பு அமைந்து தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்டத்தில் தீவிரத்தையும் வடகிழக்கு பருவமழை தென் மாநிலங்களிலே ஒரு சிறப்பான ஒரு மழைப்பொழிவை வலுவான நிகழ்வால் கொடுத்தும் சிறு நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை கடந்த ஆண்டு கொடுத்தது. இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது உள் மாவட்டங்களுக்கும் சராசரி சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும்.
இப்பொழுது ஆய்வறிக்கையின்படி தென்மேற்கு பருவமழை பின்மழையாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை சரியான நாளில் தொடங்கி சரியான நாளிலே சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை முற்பகுதி குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும், குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்கி கொண்டிருக்கும். ஆனால் மே இறுதி ஜூன் நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு தெரிகிறது. அது அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்குமே தவிர உடனடியாக அணைகளை நிரப்ப வாய்ப்பு தெரியவில்லை. ஆனால் அமைவு எந்த இடத்தில் அமைகிறதோ அந்த இடத்தில் உள்ள அணைகளை நிரப்ப வாய்ப்பு இருக்கிறது. அது கர்நாடகாவா, கோவாவா, வடக்கு ஆந்திர பிரதேசமா, சரி மன்னிக்கவும் வடக்கு கேரளாவா, அதனை ஒட்டியுள்ள கர்நாடகாவின் தெற்கு பகுதியா, இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.